ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை ஆடி மாதத்தின் செவ்வாய்க்கிழமை வழிபாடு, வீட்டில் செய்யக்கூடிய பூஜை முறை பற்றியும் ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றியும் கணவருடைய ஆயுள் அதிகரிப்பதற்கும் பெண்களின் மாங்கல்ய பலம் கூடுவதற்கும் எப்படி வழிபாடு செய்யணும், இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஆடி செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே அதிவிசேஷமானது. ஆடி செவ்வாய்க்கிழமை அன்று பெண்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் உங்களுக்கு சுபிக்ஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும் தோஷங்கள் இருந்தாலும் அத்தனை கஷ்டங்களும் கண்டிப்பாக விலகும். ஜாதக கட்டத்துல செவ்வாய் தோஷம் இருந்தாலும் நாகதோஷம், ராகு கேது தோஷம், எந்த ஒரு தோஷம் இருந்தாலும் இந்த தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும். நீங்க வீட்டுல இப்படி பூஜை செய்யும் பொழுது அம்பாளை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடி செவ்வாய்க்கிழமையில அம்பாளை நினைத்து வீட்டிலேயே நீங்க சுலபமான முறையில பூஜை செய்யலாம். அந்த பூஜையை எப்படி செய்வது அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். எப்பொழுதும் போல உங்க வீட்டையும் பூஜை அறையும் சுத்தமா வச்சுக்கோங்க. நாளை ஆகஸ்ட் 5ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து நீங்க குளித்து விட்டு பூஜை அறையில ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சுவாமி படங்களுக்கு பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. இந்த தீபத்தை பூஜை அறையில நீங்க ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய விரதத்தை நீங்க தொடங்க ஆரம்பிக்கலாம். விரதம் இருக்கிறவங்க விரதம் இருங்க, பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். உங்களுடைய உடல் சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்க விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா விரதம் இருக்க வேண்டாம். அதே மாதிரி வயதானவர்கள்லாம் விரதம் இருக்க வேண்டாம். கர்ப்பிணி பெண்கள் முக்கியமாக விரதம் இருக்க வேண்டாம். நாளைக்கு நாள் முழுவதுமே இந்த ஒரு மந்திரத்தை உங்களுடைய மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் சக்தி, உங்களுக்கு பிடித்த அம்மனுடைய நாமத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீங்க காலையில பூஜை செய்தாலும் சரி, மாலை நேரத்துல பூஜை செய்தாலும் சரி, அம்மனுக்கு நிவேதனமாக சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், கேசரி இந்த மாதிரி உங்களுக்கு எது முடியுதோ அது செய்து வைங்க. அப்படி எதுவுமே முடியல அப்படி இல்லைன்னா பசும்பால் இல்லைன்னா பால் காய்ச்சி வச்சு அதுல இனிப்பு சேர்த்து அம்மனுக்கு நெய்வேத்தியமாக நீங்க வைக்கலாம். குறிப்பா பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வீட்டுல காமாட்சி அம்மன் தீபம் அனைவரும் ஏற்றுப்பீங்க. அதாவது நித்திய விளக்காக ஏற்றுவோம். கஜலட்சுமி விளக்கு, அப்படி இல்லைன்னா காமாட்சி அம்மன் விளக்கு, அதை ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. தீபத்திற்கு முன்னாடி நீங்க உட்கார்ந்துக்கோங்க. அம்மனுக்கு நிவேதனம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. தீபத்திற்கு பக்கத்துல ஒரு சின்ன வாழை இலை போட்டுக்கோங்க. அதற்கு மேல வெற்றிலை வைத்துக்கோங்க.
இப்பொழுது நீங்க அம்மன் முன்னாடி உட்கார்ந்து நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறையை நீங்க பண்ணணும். ஒரு குங்குமம் எடுத்துக்கோங்க. 108 அம்மன் போற்றிகள் சொல்லி குங்கும அர்ச்சனை செய்து இந்த பூஜையை நீங்க பண்ணணும். 108 அம்மன் போற்றிகள் சொல்லலாம். முடியாதவங்க ஓம் சக்தி அப்படின்ற மந்திரத்தை 108 முறை உச்சரித்து இந்த குங்கும அர்ச்சனையை நீங்க நிறைவு செஞ்சுக்கலாம். இறுதியா அம்மனுக்கு தீப தூப கற்பூர ஆரத்திகள் எல்லாமே காமித்து மனதார உங்களுடைய குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கணும், உங்களுடைய கணவர் குழந்தைகள் எந்த நோய் நொடியும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அர்ச்சனை செய்த குங்குமத்தை எடுத்து உங்களுடைய கணவரின் கையால உங்களுடைய நெற்றியில திருமாங்கலத்துல நீங்க இட்டுக்கலாம். வீட்டில் அவங்க இல்லை அப்படின்னாலும் நீங்க எடுத்து இட்டுக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. திருமணமாகாத பெண்களாக நீங்க இருந்தீங்கன்னா திருமணம் நடக்கணும், நல்ல வரன் கிடைக்கணும் அப்படின்னு இந்த பூஜையை நீங்க செய்யலாம். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டு இருப்போர் பெண்கள் குழந்தை பாக்கியம் வேண்டி இந்த பூஜையை நீங்க செய்யலாம். இதற்கப்புறமா அம்மன் பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு நீங்க விரதம் இருந்தீங்கன்னா இந்த விரதத்தை நீங்க நிறைவு பண்ணிக்கலாம். குறிப்பா நீங்க குங்கும அர்ச்சனை செய்த அந்த குங்குமத்தை சுமங்கலி பெண்களுக்கு நெற்றியில நீங்க இட்டுக்கொள்ள பிரசாதமாக கொடுக்கலாம். உங்கள் வீட்டிற்கு இந்த பூஜைக்கு சுமங்கலி பெண்களை நீங்க அழைத்து கொடுத்தாலும் சரி, அதுவும் ரொம்ப நல்லது. அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் நீங்களே எடுத்துட்டு போய் பிரசாதத்தையும் இந்த குங்குமத்தையும் கொடுத்தாலும் ரொம்ப நல்லது. முக்கியமா பார்த்தீங்கன்னா நாளைக்கு ராகு கால வேளையில ஒரு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் கோவில்லையும் ஏற்றலாம், வீட்டிலையும் ஏற்றலாம். 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த ராகு கால வேளையில நல்லெண்ணெய் தீபம் 2 ஏற்றுங்க. கோவிலில் ஏற்றுவதாக இருந்தால் துர்க்கை அம்பாள் சன்னதிக்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றி உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் வறுமைகளும் போகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு துர்க்கை அம்பாளுக்கு இந்த தீபம் ஏற்றுங்க. வீட்டுல நீங்க எப்பொழுது பூஜை செய்கின்றீங்களோ நாளைக்கு அந்த பூஜையில இந்த 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. முக்கியமா ராகு கால நேரத்துல ஏற்றுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. முருகர் வழிபாடும் தவறாமல் பண்ணணும். காலை நேரம் அப்ப இல்லைன்னா மாலை நேரம் உங்களுக்கு உகந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு முருகர் வழிபாடும் தவறாமல் பண்ணுங்க. ஆடி செவ்வாய்க்கிழமையில 3வது செவ்வாய்க்கிழமையாக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நாள்ல நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். முடிந்தால் நாளைக்கு யாராவது ஒருத்தருக்காவது தானம் பண்ணுங்க. வரலட்சுமி விரதம் வர இருக்கின்றது. இந்த வரலட்சுமி விரதத்தன்று எப்படி பூஜை செய்யணும், எப்படி வழிபாடு பண்ணணும், கலசம் வைத்து எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்ற தகவல்கள் எல்லாமே நம்ம சேனல்ல கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நீங்க பார்க்கலன்னா அதையும் பாருங்க. செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். ஓம் சக்தி. அனைவரும் கமெண்ட்ல தவறாமல் ஓம் சக்தின்னு டைப் பண்ணுங்க. அம்பாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும்.
Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.